வீட்டு வாசல்ல ஒரு நாள் வந்து நிக்க போறோம். நீங்க என்ன
எனக்கு தான் சார் சிறப்பு.
என்ன பண்றதுன்னு தெரியாம திக்குமுக்காட போறீங்க.
வணக்கம்.
கண்டிப்பா அந்த நாள் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
சார் விரு விருந்தோம்பல்ல நாங்க திக்கக்கூடாது சார். நாங்க சிறப்பா செய்வோம் சார்.
கண்டிப்பா சார்.
அந்த அந்த மகிழ்ச்சி எனக்கு இருக்கின்றது.
கண்டிப்பா sir. Okay.
Thank you sir. Thank you sir.
Thank you. மகிழ்ச்சியான ஃபீட்பேக் கொடுக்க எனது நண்பர் அழைக்கிறேன். வாங்க மேடம்.
அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். ஆஹ் ஐயா பேசினது கேட்கல. ஆனா ஐயா கூட நான் இருந்த நாட்கள் நல்ல சிறப்பான நாள். இன்னுமே எண்ணி பார்க்க கூடிய ஒரு மகிழ்வான நாள். எந்த ஒரு வேலைனாலும் அவ்வளோ பொறுப்பா, அவ்வளோ சிரித்த முகம் எனக்கு அதான் ரொம்ப பிடிக்கும். அதான் அவங்க பாப்பாங்களுக்கு அவங்க வச்சிருக்க அந்த பேரெல்லாம் ரொம்ப சி- சிறப்பா இருக்கும். ஆஹ் அவ்வளோ அழகா நிஜமாவே எனக்கு ரெண்டு பாப்பா ஒரே அட்டம்ப்ட்ல இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா எனக்கும் தனித்தனியா தான் கிடைச்சிச்சு, உங்களுக்கும் தனித்தனியா தான் கிடைச்சிருக்கு. அதுக்கப்புறம் நீங்க அண்ணன் தம்பி பாசம்லாம் சொல்லியிருப்பீங்க போல. அதனால நான் முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி வாழ்ந்து வந்தோம் முன்னுக்கு ஒன்னாக அப்படின்ற பாட்டை பாடணும்னு தோணுதான் கையை தூக்குனேன். எனக்கு என்னவோ அஹ் ஏன் ரொம்ப நெருக்கமானவங்க இன்னைக்கு பேசுறாங்க போல அப்படின்னு நான் ஒரு உள்ளார்ந்த ஒரு ஆற்றல் தான். வேகமா ஒரு இன்னைக்கு மட்டும் கொஞ்சம் ஆன் பண்ணிக்கிறேன் அப்படின்னு என் ஆண் கிட்ட கேட்டுட்டு ஆன் பண்ணேன். ஆன் பண்ணிட்டு பேசும்போது பார்த்தா நாராயணன் சார் இருந்தாங்க. ரொம்ப சிறப்பா இருந்துச்சு. மகிழ்வான தருணங்கள் நிறைய நீங்க பகிர்ந்திருக்கீங்கன்றத பின்னூட்ட வரிகள்ல இருந்து நான் கேட்டு தெரிந்தேன். ஆஹ் நண்பா, பிலேட்டட் விஷஸ் லேட்டா தான் பார்த்தேன். நேத்து பர்த்டே, உங்களுக்கு இன்னைக்கு பர்த்டே. அதனால இன்னைக்கு உங்களுக்கு ஆகவே தின நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், வாய்ப்பிற்கு.
நன்றி உங்கள் ஃபீட்பேக்கும் வாழ்த்துக்களுக்கும். வீரசேகரன் சார், மன்னிக்கவும், நான் கொஞ்சம் தாண்டி போய் என் நண்பரை பார்த்த மகிழ்ச்சியில அவங்கள கூப்பிட்டுட்டேன். நீங்க உங்க ஃபீட்பேக் கொடுங்க.
அவன் சின்ன பையன்.
எனக்கு பதிலாக அக்கா விழும்புவது விரைவது மகிழ்வே மகிழ்வே என்றும் மகிழ்வே. அக்கா தானே, அக்காவுக்கு இல்லாத இடமா? அன்பு கிழுமிய சோதரர்கள் சோதரிகள், உங்கள் அனைவருக்கும் இனிய நட்புலரி வணக்கமும் நல்வாழ்த்துக்களும். தீப ஒளி நாளில் மலர்ந்த நமது இன்றைய பொலிவாளர் ஐயா அவர்கள், அது மட்டும் சிறப்பு இல்லை, இன்று சர்வதேச ஆண்கள் தினம். உலகம் பூரா ஆண்கள் தினமா கொண்டாடுறது.
இன்னைக்கு தேசிய ஒருமைப்பாட்டு தினம், இந்திரா காந்தி பர்த்டே.
தேதி. இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு இதே நாளிலே அவர்களும் மூன்றாவது நமது மூன்றாவது பிரதமராக இருந்த அவர்களும் பிறந்த நாள். இவ்வளவு சிறப்பு மிக்க நாள்ல நம்ம ஐயா அவர்கள் ஒரு பாடலை போட்டார் இல்லையா, அதிலேயே வருது கருவாக்கி உருவாக்கி. இந்த ப ஒன்பதாவது தீபாவளி ஒம் நாள்ல பத்தொன்பதாவது நாளான தீபாவளி நாள்ல ஒன்பதாவது குழந்தையா உருவாக்கி எதுக்கு உருவாக்குனாரு அப்படின்னா, அப்பா நீ போய் உங்க அம்மாவுக்காக நீ ஒரு மகளை பெறு, உங்க அம்மாவோட ஞாபகமா நீ ஒரு மகளை பெறு. அது மட்டும் இல்லப்பா, உனக்கு இன்னொன்னு இருக்குது, அம்மாவை ஒத்த மாமியார் மறு அம்மா பிரிதொரு அம்மா வாக மலர்ந்த அவர்களுக்காகவும் ஒரு மகளை பெறு அப்படின்னு இந்த இரு மகள்களும் பெருமகள்களாக பிறந்து அவர்களும் ஆற்றும் பணியை ஆற்றி எல்லாவற்றையும் கொடுத்து நமது நட்புலரியில ஐயா அவர்கள் தாமோதரன் ஐயா ஒண்ணு சொன்னாங்க, ஒரு நாள் தான் வந்து தங்குறீங்களா, ஒரு நாள் வந்து தங்குறீங்களான்னு. இல்ல, நம்ம ஒவ்வொருத்தரும் எல்லாருடைய இதயத்திலையும் என்னாலும் இருக்கிறோம். இன்றொரு நாள் போதுமாங்கிற மாதிரி எல்லா நாளும் எல்லாரும் மயில்வா. நேரா வேணா பார்க்காம இருக்கலாம். கோப்பெரும் சோழன் பிசிராந்தையார், கோப்பெருஞ்சோழனும் பிசிராந்தையாரும் அப்படியே கட்டி பிடிச்சிக்கிட்டு எல்லா நாளும் கட்டி பெறல. ஆனாலும் நட்பு என்பது அந்த உயரிய நட்பாக இருக்கும். அது மாதிரி நம்ம எல்லாரும் ஒருவருடைய உள்ளத்துல ஒருவரும் எல்லாரும் நம்ம வாழ்ந்துகிட்டு இருப்போம். அதுக்கு ஐயா அவர்கள் இன்றைய பொலிவு சிறப்பாக இருந்தது. அவர்களுக்கும் நன்றி கூறி, வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தங்க கட்டி தங்க கட்டி.
ஒ- ஒரு ஒரு விஷயம் சார். எனக்கு ஒரு தலைமை ஆசிரியரிடம் கூறும்போது நானும் ரமேஷ் சாரும் விசிறாந்தையாரும் கோப்பெரும் சோழன் போலதான் பார்த்து கொண்டிருப்பதே தவிர பார்க்க பார்க்கவில்லை, கேட்டுக்கொண்டிருப்பதே தவிர பார்க்கவில்லை என்று கூறினேன். அதை நீங்கள் கூறியது எனக்கு மிகவும் சிறப்பு. நன்றி சார்.
We are அவர்களின் பின்னூட்டம் மிகச் சிறப்பான பின்னூட்டமாக அமைந்திருக்கிறது.
கண்டிப்பா. அருமை Veerasegaran sir and Damodaran sir. நிஜமாவே அந்த தலைமை ஆசிரியர்கிட்ட சொல்லும்போது அப்படிதான் சொன்னாங்க. நம்ம வந்து கடைசி ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறோம், நிறைய பேரை பார்க்கல இந்த தளத்துல, ஆனா நமக்கெல்லாம் பரிச்சயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் மகிழ்ச்சியான விஷயம்.
அடுத்து ஃபீட்பேக் சிவசங்கரி மேடம், நீங்கள் பேசுங்க.
அனைவருக்கும் நட்புலகின் இனிய காலை வணக்கம் சார். எப்போதும் போல சிரித்த முகத்தோட யதார்த்தமா அழகா ஒரு ஒரு வரியும் எடுத்து அழகா அவரோட வாழ்க்கை வரலாறு சொல்லிட்டாரு. அஹ் எல்லாருக்கும் இந்த மாசம் ஃபுல்லா ஒரு ஒருத்தரோட வாழ்க்கை வரலாறையும் ஒரு புத்தகமா அப்படியே அழகா எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க சார். இன்னைக்கு சிறப்பா அதை செஞ்சிருக்காரு. வாழ்த்துக்கள் சார். அருமை. இந்த தொடக்கத்திலே பாட்டோட ஸ்டார்ட் பண்ணி உங்க பாட்டியோட இது எல்லாம் சொன்னது எல்லாமே அருமையா இருந்துச்சு sir. Super sir, excellent. Thank you sir. வளமுடன் சார். இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் சார்.
Thank you madam. Thanmanam sir, நீங்கள் உங்கள் ஃபீட்பேக்.
அனைவருக்கும் அன்பான இனிய அதிகாலை வணக்கம். சார் முதல் முதல்ல ஆரம்பிச்சாங்க, இயற்கை கூட ஒரு மகிழ்ச்சி தான் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. அது மறக்க முடியாது. ஒரு தனிமையில் ஒரு வீட்டில் இருக்கும் பொழுது யாருமே வீட்டில் இல்லை அப்படிங்கிறப்ப வந்து அந்த பக்கத்தில் உள்ள செடியோ, எதிர்க்க உள்ள ஒரு தோட்டமோ, இல்லை அந்த கீச்சுக்குரலுடைய ஒரு பறவையின் சத்தமோ, இல்லை அந்த ஒதுக்கக்கூடிய சூரியனோ அப்படின்னு பார்க்கும்போது சில பேர் வந்து சரி இதுதான் நமக்கு கடைசி வரலும், எப்படி நம்முடைய இயற்கையாக பிறந்தோம், இயற்கையிலேயே பிறந்தோம், கடைசியாக இயற்கை எதுவும் அப்படிங்கிற போது போகும்பொழுது சில பேருக்கு துணையாக இருப்பது இயற்கை தான் அப்படிங்கிறத வந்து ஐயா முதல் முதல் சொன்னது வந்து ஸ்டார்டிங்கில் நான் இயற்கையை கூட எனக்கு மகிழ்ச்சி தரும் அப்படின்னு சொன்னாருங்க. பாருங்க, சில பேருக்கு இயற்கையாகவே பார்த்தா பார்த்தாலே சிரிப்பாங்க. எவ்வளோதோ உள்ளுக்குள்ள எனக்கு அந்த அடிக்கடி வந்து ஒரு பாடல் ஞாபகம் வரும். நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா அப்படி மாதிரி. எதுக்கு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எந்த அளவுக்கு அந்த கற்பனை வளத்தோடு அந்த எழுத்துக்களை கொடுத்துருக்காங்க பாருங்க. அதே போலதான் நம்முடைய நாராயணன் சார் இப்போ சொன்னதுன்னா அதை ஒரு பாராயணமா எடுத்துக்கிறேன். ஏன்னா கார்த்திகை இன்று மூன்றாம் தேதி ஆச்சுல்ல, எல்லாரும் அந்த கோயிலில் ஒரு ஆன்மீக தலத்துல அவங்களுக்கு தெரிந்த பாராயணத்தையோ இல்லை பாடலையோ இல்லை சுப்பிரபாதம் எதாக இருந்தாலும் பாராயணமாக சொல்றாங்க பார்த்தீங்களா. அதே போல இன்றைக்கு அவருடைய வாழ்க்கையில நடந்த அவருடைய சொன்னதுல பார்த்தீங்கன்னா பல இன்னல்கள் எனக்கு வந்துச்சு. அந்த இன்னல்கள்லாம் ஒரு ஜன்னலா பார்த்து ஒரு சன்னல் வழியா வெளியேற்றுற மாதிரி தான் நான் இருந்தேன். குடும்ப பாரம், தாய் நம்ம விட்டு போனது, தாய்க்கு பதிலாக அதே ஒரு இடத்துல ஒரு குழந்தை இரண்டாவது மகளாக பிற மகளாக பிறந்தது, அதற்கு மீனாட்சி என்று பெயர் வைத்தது. திருப்பி என்னுடைய முதல் சம்பளம் திருநெல்வேலி, சென்னை, கே கே நகர் அப்படின்ட்டு அந்த அந்த ஒவ்வொரு ஒவ்வொரு சூழ்நிலையும் அந்த இடத்த மையப்படுத்துவாங்க, ஊரை மையப்படுத்துவாங்க, சம்பளத்தை மையப்படுத்துவாங்க, அங்கே உள்ள துயரத்தை மைய மையப்படுத்துவாங்க. அப்படிங்கிறது அந்த மையத்தைப்படுத்தும் பொழுதுதான் ஐயாவோட இன்னைக்கு இன்னொரு ஒரு ஒரு வருஷம் சென்று ஐயாட்ட பேசும் பொழுது கூட அந்தந்த சூழல் அந்தந்த வருடங்களை நினைவுபடுத்துகிற மாதிரி இருக்கும். சிலருக்கு பிறந்தநாள் நினைவாக வரும், சிலருக்கு அம்மாவுடைய சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இறந்த நாள் நினைவாக வரும். சில பேருக்கு உதவி செய்தது நினைவாக வரும். சிலருக்கு இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டேன், நான் இருபத்தி அஞ்சு நிமிஷம் தான் பேசுறேன், இருபத்தஞ்சு நிமிடம் எங்களை வாழ்த்துனாங்க அப்படின்னு சொல்லுடைய நட்புலருடைய நினைவு வரும். இன்னும் சொல்லிக்கிட்டே போயிட்டு இருந்தோம்னா எனக்கு ஒவ்வொருத்தரையும் பாராட்டுவதற்கு, எப்படி நம்ம நீராட்டுவதற்கு சில பேர் குளிக்கிறதுக்கு போனாங்கன்னா அப்படியே குளிச்சுட்டே இருப்பாங்க, இன்னும் குளிச்சு முடியலையா அப்படின்னு கேட்பாங்க. பாராட்டும் மனிதர்களை நீராட்டுவது போலதான் அவர்களை தொடர்ந்து மகிழ்ச்சி, அந்த குளிர், அந்த குளிர்ந்த நீரில் எப்படி அவர்கள் சந்தோஷமா இருப்பாங்களோ அதே போலதான் வந்து ஐயாவுடைய அந்த வார்த்தைகள் எல்லாமே எங்களை குளிர்ச்சி அடைய மட்டுமல்ல, சில சூழல் நெகிழ்ச்சியை அடக்கி வச்சது, சில இடத்தில் மகிழ்ச்சியை அடக்கி வைத்தது, சில இடத்தில் புரட்சியும் அடக்கி வச்சது. ஒன்று சொல்ல போனால் எப்பொழுதும் அவர்களுடைய வளர்ச்சி தான் முக்கியம் என்பதை தெரிந்தது. ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you. எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு நட்புலரிக்கும் மற்றும் உங்களுடைய அந்த நினைவுகளை கேட்பதற்கும் நன்றிகளை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அஹ் நன்றி, ஒரு மகிழ்ச்சியான ஒரு ஃபீட்பேக் கொடுத்ததுக்கு. அடுத்தது ஹீலர் சார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். ரொம்ப சந்தோஷம். நாராயணன் சார்னு மிஸ் பண்ணாம வந்துடணும். எந்த இடத்துக்கு இவர் கூப்பிட்ட இடம் அப்படிங்கும்போது சந்தோஷமா இதை அட்டன் பண்றது ரொம்ப மகிழ்ச்சி. அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை வந்து லேர்ன் பண்ணும்போது, ஆனா இந்த ஃபீட்பேக்ல கொடுத்தாரு பாருங்க, அல்வா கொடுக்குறவங்களும் அருவாளை தூக்குறாலும் அறிவாளி ஏரியா அப்படின்னு ஒரு புது மெசேஜை கொடுத்தாரு பாருங்க. அங்க வந்து வேற லெவல்ல இருந்தது. ஊருக்கு பெருமை சேர்க்கறது, வார்த்தை மூலமா பெருமை சேர்க்கறது அப்படின்னு போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குனாங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்க ஃபீட்பேக்ல ஒவ்வொருத்தரும் தாமோதரன் சார் வந்து தன்னோட இல்லத்துக்கு கூப்பிடுறது, இதெல்லாம் ரொம்ப வேல்யூஸா பாக்குறேன். அந்த அந்த attachment to the people, attachment to the core, அந்த தன்மையில அந்த அம்மாவோட தன்மையும் குழந்தைங்களோட தன்மையும் எனக்கு எது கிடைச்சிருக்கோ அது சிறப்புப்பா, அதை நான் சிறப்பா கொண்டாடுறேங்கிற தன்மையில சொன்னது. அதே மாதிரி சத்தம் இல்லாம போடுறத வந்து சத்தத்தோட மாரிமுத்து சார் போட்டு தாக்கிட்டு இருந்தாரு. அது கொஞ்சம் அந்த அந்த வைப்ரேஷனும் கிடைச்சது. இப்ப நாராயணன் சாரோட பேச்சுல வந்து அவரோட வழிகளோட டிராவல் ஆனாலும் வழிகளை தேடி போயிருக்காருங்கிறத புரிய முடிஞ்சுது. ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். அந்த இந்த பாட்டு தான் ஞாபகம், எங்கெங்கு நீ சென்ற போதும் என் எண்ணமே உன்னை தேடும் அப்படின்னு வரும். அது மாதிரி எண்ணங்கள், செயல்கள் இதை வந்து நம்ம நம்மளை நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா உணர முடிஞ்சுது.
நான் காலேஜில் ஃபைனல் மூணு வருஷத்துல முடிப்போம்னு ஒரு கோர்ஸை ஜாயின் பண்ணுவோம், அது மூன்றரை வருஷத்துல தான் முடித்தோம் அப்படிங்கிற மாதிரி. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லையா? நம்மளுடைய டிராவலை என்ஜாய் பண்ணி பண்றோங்கிறது தான் முக்கியம். வாழ்த்துக்கள். Not necessary to, அதாவது என்னன்னா நமக்கு நடந்த நிகழ்வுகள் எல்லாமே சிறப்பானது, இறைவன் நடத்தி வைக்கிறது அந்த இறைத்தன்மையும். ஆனா நடுவுல ஃபீட்பேக்ல சொன்ன ஒரு இது வந்து இயற்கை அப்படி இப்படின்னு போட்டுட்டு இயற்கை இதழ்ங்கிற லெவலில் ஒரு வார்த்தையை சொல்லி விட்டாரு. அது வந்து அப்படியே குப்புன்னு. அதாவது என்னன்னா, நான் ஒரு ரீசெண்டா ஒரு வீடியோ பார்த்தேன். பெரிய, அதாவது மழை துளி பனித்துளியாக மாறி பனிக்கட்டியா ஒரு கார்ல விழுவும். கார் எவ்வளவு காஸ்ட்லியான காரு, அந்த கார்ல பனிக்கட்டி விழுந்தா எப்படி இருக்கும்? தாங்க முடியாது. கார் வாங்கவே முடியல, அவ்வளவு காஸ்ட்லியான காரு. பனித்துளிய ரசிக்க முடியுது, பனி கட்டிய எப்படி ரசிக்கிறது? அதனால ஒரு ஒரு நாளும் நாம் வாழ்வோம், அனுபவிப்போம், ஒவ்வொரு துளிகளையும் பயன்படுத்துவோம். அதனால நீங்க சொன்ன ஆசைப்படி பஸ் வச்சுக்கிட்டு சீக்கிரமா போய் தெய்வத்து ஊர்ல தட்டி பெருமாளையும் பார்த்துட்டு உலகநாதன் இவரையும் தாமோதரன் சாரையும் பார்த்துட்டு வருவோம். தெய்வமே நாராயணன் சார் எல்லாம் நிறைய நட்புகளை கூப்பிட்டுருக்கீங்க. இது வந்து ஒரு பெரிய படையா கிளம்பிட்டு இருக்கு, பஸ்ல போற அளவுக்கு தெரியாயிட்டோம் அப்படிங்கிறது தான் சிறப்பு. ஒரு ஒரு ஊரும் வருஷா வருஷம் ஒவ்வொருத்தர் ஊருக்கு போனோம், ஒருத்தர் வீட்டுல போய் நம்ம செலிப்ரேட் பண்ணோங்கிறது தான் இதை கொண்டாடப்பட வேண்டிய விஷயங்கள். ஒரு ஒரு நாளையும் we are celebrating. Thanks a lot healer T R B திருச்சியில் நண்பர்களே. ஒவ்வொரு நாளும் நாம் கொண்டாடி கொண்டே இருக்கிறோம். வாழ்க பல்லாண்டு.
Thank you healer sir, அருமையான நீட்டாக ஃபீட்பேக் கொடுத்தீங்க. Thank you. Jagannath sir, உங்கள் ஃபீட்பேக் கொடுக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த திரு நாராயணன் அவர்கள் அவரோட வாழ்க்கையில நடந்த அனைத்து விஷயங்களையும் சிறப்பாக சொன்னாங்க. நான்கு கட்டங்களா பிரிச்சுட்டு அவருக்கு அவர் தோல்வின்னு நினைச்சுக்கிட்டு அவர் சொன்னார். தோல்வின்றது இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து அவங்க அவங்களும் வெற்றியை ஈட்டியிருக்காங்க. அவரும் அதே மாதிரிதான் பண்ணியிருக்காரு. இப்ப பொதுவா ஒண்ணு சொல்றாங்க, இந்த காலத்துல college degree is only a ticket to இது முந்திலாம் it is a கேரண்டின்னு இருந்தது. இப்போ it is only a ticket no, entry ticket. ஏன்னா அதுக்கப்புறம் ஸ்கில் டெவலப்மெண்ட், அப்ஸ்கில்லிங், அதுல தான் எல்லாரும் டெவலப் ஆக முடியுன்ற. ஏன்னா இந்த காலத்தோட கட்டாயம் நிறைய அறிவியல் முன்னேற்றங்கள்னால அந்த மாதிரி இருக்கு. ஸோ அது மாதிரி அதனால காலேஜில் ஃபெயில் ஆயிட்டோம், ஸ்கூல்ல ஃபெயில் ஆயிட்டோன்றதெல்லாம் வந்து அது ஒரு அந்த ஃபெயில் அப்படின்ற வார்த்தையே எடுத்துடலாம். அப்படிப்பட்டது அந்த மாதிரி இருந்தாலே நிறைய பேர் இன்னும் ஒரு சிறப்பா வந்திருக்க வாய்ப்பு இருக்கு. ஃபெயில் அப்படின்ற வார்த்தையை எடுக்கணுன்றது தான் என்னோடது. ஏன்னா ஏதோ ஒரு ரீசனால இதா இருக்கலாம். யாருக்கும் தெரியாமல்லாம் இவ்வளவு தூரம் வர முடியாது. விஷயம் இல்லாம இவ்வளவு தூரம் பெரிய பொசிஷனுக்கோ ஒரு கம்பெனியில வேலை செய்யற அளவுக்கோ இருக்க முடியாது. அவருடைய தாயார் இறந்ததுனால, சாரி, தாயாரோட உடல் நலத்தினால, மன்னிக்கவும், தாயாரோட உடல் நலம் கருதி அவருடைய வேலையில சேரும்போது கூட தள்ளி போட்டு அவர் திரும்ப அதுல ஜாயின் பண்ணி அதுல இந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்காரு. ரெண்டு குழந்தைகளை நல்ல முறையில வளர்த்திருக்காரு. அவருடைய வாழ்க்கையை ஒரு பாடமா எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.
Thank you Jayamohan sir. ஒரு அருமையான அப்சர்வேஷன் ஃபீட்பேக்.
ஃபெயில் அப்படிங்கிறத எடுத்துட்டு தாமதிக்கப்பட்ட வெற்றி அப்படின்னு சொல்லலாமா, அல்லது அடுத்த வெற்றி, இவர் வெற்றி பெற்றார் என்று இவர் அடுத்த வெற்றியை பெற போகிறார், அதோட ஃபெயிலுங்கிற வார்த்தை எடுக்கலாமான்னு. நன்றி.
தோல்வி வந்து தள்ளி போடப்பட்ட வெற்றி, அவ்வளவுதான், வேற ஒண்ணும்
தள்ளி போடப்பட்ட வெற்றி, அதுதான். நன்றி.
வேற ஒண்ணும் இல்லை.
தோல்வி என்பது வெற்றிக்கான படின்னு சொல்லுவோம்ல, தயாராகும் வெற்றி.
வேற யாராவது ஃபீட்பேக் கொடுக்கலாம். சிவகலை மேடம் லைன்ல.
இல்ல இல்ல ஆ,
தோல்வி வெற்றிக்கு வெற்றிக்கு தயாராகும் மனநிலை படிங்கிற தன்மை தான்.
வெற்றியின் முதல் பயிற்சி தோல்வி.
கண்டிப்பா. ம் நன்றி. சிவகலை மேடம் லைன்ல இருந்தா ஃபீட்பேக் கொடுக்கலாம். இல்லைன்னா ஏற்புடையா நாராயண் சார் ஹேண்டில் பண்ணலாம். ஒரு நிமிடம்.
சார் வணக்கம் சார். வாய்ப்பிற்கு நன்றி சார். ரொம்ப அழகா சாரோட வாழ்க்கை அனுபவத்தை வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அ அனுபவங்கள் தான் நம்மளுக்கு வந்து நிறைய விஷயங்கள கத்துக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல அ சொன்னா அ நிச்சயமா ஒவ்வொரு விஷயங்களுமே சார் சொன்ன விஷயங்கள். அதுல வந்து அ ஒருத்தவங்க வந்து நான் படிக்கல அப்படின்னு ஃபீல் பண்றதை தாண்டி சார் எவ்வளவு விஷயம் படிச்சிருக்கிறாரு, அதுக்கப்புறமா அவங்க பொண்ணை வந்து எந்த அளவுக்கு படிக்க வச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் வந்து இன்னைக்கும் வந்து எத்தனை பேர் படின்னு சொன்னாலும் படிக்கிறதுக்கு ஐயோ நான் படிக்கணுமா அப்படிங்கிற கட்டத்தை எல்லாம் தாண்டி அந்த கல்வியோட முக்கியத்துவத்தை வந்து சார் வந்து பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அதை வந்து நம்ம கிட்ட பகிர்ந்துக்கும் போது மகிழ்வித்து மகிழ் அப்படின்னு சொல்ற மாதிரி மகிழ்ச்சிக்கான நினைவலைகள் சிறப்பா இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும் சார். ரொம்ப எக்ஸலண்ட். அந்த சாங் வந்து டெடிகேட் பண்ண விதம் வந்து ரொம்ப சிறப்பு. காலையிலேயே நல்ல ஒரு நேர்மறையா இருந்தது. அதை தாண்டி நமது அஹ், நட்புகள் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு நிமிஷம் பேசினப்பா, ஆனா முப்பது நிமிஷம் நாற்பது நிமிஷம் ஒரு மணி நேரம் ஃபீட்பேக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் நீங்க நினைச்சு பார்ப்பீங்க. அதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும் சார். வாழ்த்துக்கள் சார். உங்களோட பயணிக்கிறதே எங்களுக்கு மகிழ்ச்சி. எல்லாரும் ஒரு நாள் சந்திக்கலாம் சார். அதுக்கு எல்லாம் வல்ல இறையருள் வந்து இணைக்கும் அப்படிங்கிற ஒரு பிரபஞ்ச சக்தியை வந்து நம்ம எல்லாரும் வேண்டுவோம். நன்றி சார் வாய்ப்பிற்கு.
Thank you madam. இருபத்தஞ்சி நிமிஷம் பேச்சுக்கு முப்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஃபீட்பேக்கா அப்படின்னா எப்பவுமே ஒரு விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு தான் உணவு படைக்கிறதுக்கு சந்தோஷமா இருக்கும். நமக்கு ஏனோ தானோ இதை என்ஜாய் பண்ணாதவங்களுக்கு இருக்காது.
சார்
அந்த வகையில விரும்பி நம்ம செவிக்கு உணவை எடுக்கிற டீம் நம்ம டீம். அதனால அவங்களுக்கு கொடுக்குற உணவு வந்து அழகான ஃபீட்பேக்கும் கொடுத்து செல்கிறார்கள். Thank you உங்க ஃபீட்பேக்கு. மாரிம் சார் ஏதோ பேசணுன்றார், சொல்லுங்க.
சார் ஒரே ஒரு அப்சர்வேஷன் சொல்லலாம்னு நினச்சேன். அந்த அப்சர்வேஷனில் பாதியை சிவகனி மேடம் சொல்லிட்டாங்க. அதாவது நாராயணன் பேசுனது இருபது நிமிஷம், ஆனால் ஃபீட்பேக் வந்தது முப்பத்தி ஆறு நிமிஷம். அதை நான் கவனிச்சுக்கிட்டே இருக்கிறேன் செல்ஃபோனில். அது மட்டும் இல்லை, செகண்ட் பார்ட் ஆஃப் அப்சர்வேஷன் என்னென்னா, இவர் எந்த தளத்தில் பேசினாலும் சரி, நற்புலரியோ ரெட் ஃபோர்ட்டியோ அல்லது லண்டன் தளங்களோ டெல்டாவோ எங்கே பேசுகிறாலும் சரி, இவருக்கு மட்டும்தான் பார்வையாளரும் அதிகமாக வர்றாங்க. ரெண்டாவது ஃபீட்பேக் கொடுக்குறவங்களும் மிக அதிகமாக இருக்கிறாங்க. சார், அந்த ரகசியத்தை உங்கள் ஏற்புரையில் சொல்லிடுங்க சார். ஃபீட்பேக் மன்னன் சார் நீங்கள். உங்களுக்கு எவ்வளவு ஃபீட்பேக் திரும்ப வருது, எந்த அளவுக்கு. அதாவது இன்னவரை பற்றி மற்றவங்க என்ன சொல்ல போகிறாங்க என்ன சொல்ல போகிறாங்கன்னு யாரும் குவிட் ஆகாமல் விலகி போயிடாமல் கடைசி ஃபீட்பேக் வரையும் எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் உங்களுடைய பேச்சுக்கு கிடைத்த ஒரு பெரிய அங்கீகாரம். ரொம்ப நன்றி, ரொம்ப பாராட்டு. மேலும் மேலும் உங்கள் பேச்சு திறனை எங்களுக்கு வழங்குங்கள். நன்றி சார். ஓகே.
குருநாதர் சொல்ற மாதிரி நாராயணன் சார் கூப்பிட்டதுனால நான் வந்து என் தம்பி நாராயணனை கூப்பிட்டு வந்து இங்க உட்கார வச்சிருக்கேங்கிறது தான் சிறப்பு.
நன்றி நன்றி.
ஓம் நமோ நாராயணா.
என்ன காரணம்னா பல தளங்களை பல பேர் வந்து தொடர்ந்து அவர் அறிமுகப்படுத்திட்டே இருக்கிறார் இல்லையா? அவருடைய ஃபாலோவர்ஸும் நிறைய இருக்கிறாங்க. கண்டிப்பா அவருடைய ஸ்பீச் அந்த அளவுக்கு தன்மையா இருக்கிறதுனால எல்லாரும் வராங்க. நன்றி உங்க அப்சர்வேஷனுக்கு. ஏற்புரை நாராயணன்.
வணக்கம் சார். மீண்டும் நற்புலரி வணக்கம். அது நிறைய நிறைய பேர் கேள்வியா கேட்டிருக்காங்க. அந்த கேள்விக்குள்ள ஒரு பதில் சொல்லிடுறேன். முதல்ல நான் ஒரு மகிழ்ச்சி தருணத்துக்கு எங்க பிரதரை சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா ஒன்பது பேர் இருந்தாலும் கடைசியா நானும் எனக்கு முந்தின அண்ணனும் தான் ஒரு மாஸ்டர் டிகிரி முடிச்சோம். மீதி இப்போ மூத்த அண்ணன் எல்லாம் படிக்கல. ஏன்னா அவங்க விவசாயத்தை பார்த்ததுனால. அப்போ என்னை வந்து அவங்க ஒவ்வொரு தடையும் ஒரு தடவை நைன்த்ல கொஞ்சம் மார்க்கு, அதான் நான் எயித்துலன்னு நினைக்கிறேன், மார்க்கு கம்மியா எடுத்துட்டேன். அந்த அந்த மாசம் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்ல சைன் பண்ணணும்னு நான் எங்க அண்ணன் கையெழுத்த போட்டுட்டு கொடுத்துட்டேன். அடுத்து இதுல வரும்போது ப்ராக்ரஸ்ல நல்ல மார்க் எடுத்தனால எங்க அண்ணன்ட்ட போய் கையெழுத்து வாங்குறேன். அவன் ஒரு வார்த்தை கேட்டான், ஏன் போன மாசம் என்கிட்ட காமிக்கல அப்படின்னா. போன மாசம் நான் அதுல ஃபெயில் ஆயிட்டேன், அதனால காமிக்கல அப்படின்னா. அப்ப அவன் சொன்னா, நீ மார்க் எடுக்கலன்னு சொல்லி சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஆனா என் கையெழுத்தை போட்ட தெரியுமா, அந்த தப்பை இனிமே செய்யவே செய்யாத அப்படின்னு சொல்லும்போது அன்னைக்கு கண் கலங்கினேன். நம்ம இன்னொருத்தரோட கையெழுத்தை போடக்கூடாது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். அது வந்து எனக்கு ஒரு வாழ்க்கை பாடமா இருந்து அதை சொல்ல மறந்துட்டேன். இருந்தாலும் அந்த அண்ணன் சொன்ன வார்த்தை, அதாவது எப்போ நான் வாழ்க்கையில நீங்க இப்போ மாரிமுத்து சார் கேட்டாங்க, எப்படி நீங்க மட்டும் ஒரு தளத்துல பேசினா ஒரு ஒரு பதினஞ்சு பேர் இரு ஏதோ வந்துடுறாங்களே எப்படின்னு. அதான் நான் சொன்னேன்னு, அந்த ஸ்கூல் கத்துக் கொடுத்தது, நீ வந்து உண்மையை நல்ல போல்டா பேசு, நீ உண்மையா இரு. இந்த ரெண்டு இருந்தா போதும், உங்களுக்குன்னு ஒரு கூட்டம் வரும். இப்போ தாமோதரன் சார் சொன்னாங்க, நம்ம வீட்டுக்கு வந்தாங்க அப்படின்னா உண்மை. அதான் இன்னைக்கு எந்த இடத்துக்கு போனாலும் இன்னொரு விஷயம் சொல்றேன், எங்கிட்ட பழகின ஆள் அவங்களா வந்து என்னை விட்டு போவாங்களே தவிர நானா அவங்கள விட்டு வந்தது இல்லை. இதுதான் என்னோட சீக்ரெட்டு. இன்னொன்னு, நீங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யுங்க எல்லாருக்கும். அது உதவி செய்யறதுக்கு வந்து யோசிக்க கூடாது. நம்மளால முடிஞ்சு. இப்போ ரமேஷ் சார் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் சொல்றாரு, என்னைய சார் தான் எல்லா தளத்தையும் இன்ட்ரோடியூஸ் பண்ண அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து எனக்கு ஒரு பெருமையா இருந்தாலும், இப்ப எனக்கு சொல்லி கொடுத்தவங்க அப்படித்தான், உனக்கு தெரிஞ்சதை சொல்லிக் கொடு. எல்லாரும் என்ன நினைக்கிறோம், பணம் தான் உதவின்னு நினைக்கிறாங்க. பணம் ஒரு உதவிதான், பணம் இல்லாம எத்தனையோ உதவி செய்யலாம். இன்னைக்கு ஹீலர் சார் சொன்னாரு, நான் தான் அவரை கூட்டிட்டு வந்தேன். இன்னைக்கு ஒவ்வொரு தளத்திலும் நம்ம சொல்லும் போது என்னன்னா, நமக்கு கிடைச்ச நல்ல விஷயங்களை நாலு பேர்கிட்ட பகிர்ந்தாலே போதும். நம்ம நம்ம எல்லாருமே பெரிய பெரிய ஆட்கள் என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்க, அது நல்ல செயலா சொல்லுங்க, ஒரு தர்மமா இருங்க. நம்ம எப்படி இருக்கணும், நம்ம யாருமே தொந்தரவு பண்ணக்கூடாது, நம்ம நல்லா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி மித்தவங்க நல்லா இருக்கணும்னு நீங்க நினைச்சிட்டா போறோம், எந்த ஒரு இது இல்லை, உங்களுக்குன்னு ஒரு சர்க்கிள் உருவாகும், அது வந்து நீடித்து இருக்கும். இதுதான் இதுதான் என்னோட சீக்கிரட். என்னன்னு யாரையும் எந்த இடத்துலயும் ஒரு அவங்க ஏதாவது தவறு செஞ்சா கூட அந்த பொது இடத்துல சொல்லாம தனியா கூப்பிட்டு சொல்லுங்க. அப்போ உங்களோட பிராண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாகும். சரி, இவர் வந்து ஏதோ சொல்ல, என்னைய நான் தவறு செஞ்சதை நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அதை நான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சேன்னா அந்த அந்த நட்பு வட்டம் வந்து நமக்கு பெருகும். இதுதான். ரொம்ப நன்றி. அதாவது ஒரு உங்களோட பேச்சு வந்து நியாயமா இருந்தால் அதை கேட்பதற்கு ஒரு கூட்டம் இருக்கும். நீங்க நிறைய பேரை உருவாக்கலாம். இதுதான் என்னோட கருத்து. ரொம்ப நன்றி. அதாவது நம்ம நல்லதே செய்யணும், நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது கரெக்ட். எண்ணங்கள் நல்லதா இருந்தால் உங்களை சுற்றி, நீங்க இந்த பாட்டு போட்டேன் தெரியுமா, இந்த பாட்டு ஒன் இயர் நான் கேட்டிருக்கிறேன் ஒரு நிகழ்ச்சி. அதனாலதான் நான் நட்புலரை விட்டு அந்த நிகழ்ச்சிக்கு போய் ட்ரைனிங் எடுக்கும்போது இந்த பாட்டை டெய்லி நான் அருணகிரி ரெண்டு பேரும் யாரையாவது ஒளிபரப்பு அந்த பாட்டு அவ்வளவு ஒரு வைப்ரேஷன் வரும். அது ஒரு அதனாலதான் இந்த பாட்டை மகிழ்ச்சிக்காண்டி அதை போட்டேன். அதாவது எப்படி நம்ம பிறப்புல இருந்து யாரு கருன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்ல அந்த இது கேட்கும்போது நம்மளை அறியாமையே ஒரு வைப்ரேஷன் நமக்கு வரும். இது காலம் காலையில கேட்கும்போது ஒரு நல்ல ஒரு எஃபெக்டா இருக்கும். அதனால இந்த பாடலை போட்டுட்டு இந்த மகிழ்ச்சிக்கு ஆரம்பிச்சேன். ரொம்ப நன்றி. அதாவது சார் சொன்ன மாதிரி இருபத்தஞ்சு நிமிஷம் நான் பேசுறேன், ஆனா நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஃபீட்பேக் கிடைக்குன்னா உங்கள் உள்ளங்களில் ஒரு நாராயணனை மறக்க முடியாத அளவுக்கு நான் பேசுறேன். அதுதான் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய அவார்டு. எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த அந்த அவார்டு வாங்கியிருக்கீங்களா, இந்த அவார்டு. மனிதர்கள்ட்ட மனிதன் சர்டிபிகேட் வாங்குறான் பாருங்க, அதுக்கு வந்து அது விலை மதிக்க முடியாது. இன்று வந்து இந்த லோகநாதன் சார் இன்னைக்கு பேசுறாருன்னா, இவ்வளவு தூரம் பேசுறாருன்னா எனக்கு ஒரு பெருமை. ஏன்னா முத முதல்ல அவர் அட்டன் பண்ணும்போது இந்த மைக் ஆன் பண்ண தெரியாது, வீடியோ ஆன் பண்ண தெரியாது. அப்படி இருந்த நபர் இன்னைக்கு ஃபீட்பேக் பாட்டுன்னு சொல்லும் போது அப்போ பவுண்டர் நாங்களும் எதை ஏம் பண்ணமோ அது நடந்திருக்கு. அடுத்து தாமோதரன் சார், அவர் பேசுறதுக்கே நான் பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொன்னாரு. இன்னைக்கு வந்து அவர் பேசி அவரை ரெண்டு கிளாஸ் எடுக்கிறதுக்கு பயிற்சியே வச்சிருந்தோம், பட்டிமன்றத்துல கூட பேச வச்சோம். அப்போ மாரிமுத்து சார் சொன்ன மாதிரி நிறைய புதுமுகையில இந்த நட்புலர்களை புகுத்தினோம். அதோட விளைவு விளைவு இன்று ஒரு நல்ல ஆலமரமா இருக்கு. அதுக்கு நான் ஒரு காரணமா இருந்தேன் அப்படின்னு நினைக்கும் போது இந்த தலைப்புக்கு ஏற்ற மகிழ்ச்சி உண்மையிலே இருக்கு. ரொம்ப நன்றி. எதுவும் சொல்ல முடியல என்னால, ரொம்ப சொல்ல முடியல. ரொம்ப நன்றி.
Thank you Narayanan sir, அருமையான ஒரு ஏற்புரை கொடுத்தீங்க. எல்லா விஷயமும்.